இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கை பீஸோட மெயின் பீஸ் இருக்கு இல்லையா, மெயின் பீஸோட நல்ல பக்கத்தை போட்டு அதுக்கு மேலே லைனிங் பீஸை போட்டு கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு அதை அப்படியே திருப்பி இந்த பாருங்கள், அப்படியே லைனிங் பீஸ் அப்படி திருப்பி லைனிங் பீஸோட ஓரமாக ஒரு படிமான தையல் போடணும். இருங்க போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கால் இன்ச்சு தையல் போட்டு அதை அப்படியே திருப்பி இங்கே பாருங்கள், லைனிங் பீஸோட ஓரமாக படிமான தையல் போட்டாச்சு. இப்போ இந்த லைனிங் பீஸை இந்த பாருங்கள், மெயின் பீஸோட உள் பக்கமாக திருப்பிட்டு அப்படியே சுற்றி கால் இன்ச்சுக்கு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுற்றி கால் இன்ச்சுக்கு தையல் போட்டாச்சு. இப்போது இந்த பாருங்கள், நம்ம நாச் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த பாருங்கள் நாச் போட்டிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துலலாம் இப்போ குட்டி குட்டியாக நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்கணும். இருங்க காமிக்கிறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளீட்ஸ் எடுத்து ஒரு தையல் போட்டுக்கணும். இந்த பாருங்கள், எல்லா ஃப்ளீட்ஸுமே பாருங்கள் எல்லாமே ஒரே அளவு இருக்கணும். போட்டுட்டு இப்போ அதே இது இந்த பக்கமும் நம்ம இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஃப்ளீட்ஸ் போட்டிருக்கோம் இல்லையா, அதை தைச்சிருக்கோம் இல்லையா, அதே இதை இந்த மாதிரி எடுத்து இந்த பாருங்கள் ஒன்று போல் எடுத்து இந்த பக்கமும் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். இருங்க போட்டுட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தைச்சாச்சு. இந்த பாருங்கள், இனி இதை எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை எப்படி கை எப்படி ஷோல்டரில் ஜாயின் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கையை அந்த மாதிரி வச்சுட்டுங்க பாருங்கள், கையோட நடு சென்டரையும் இந்த ஷோல்டரை நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை கையோட நடு சென்டரை எடுத்து இதில் வச்சுட்டு ஒரு பின் பண்ணிக்கோங்க. பின் பண்ணிக்கிட்டு அப்படி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியாச்சு. கால் இன்ச்சுக்கும் கொஞ்சம் பாருங்கள், கால் இன்ச்சுக்கும் கொஞ்சம் அதிகமாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு தையலுக்கும் ஃப்ரண்ட் பேக் போட்டு போடுங்க, அப்போ தான் தையல் பிரியாமல் இருக்கும். பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. இனி நம்ம அந்த சைடு கையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைடு கையும் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்ம பாவாடை எப்படி தைக்கலாங்கிறத பார்க்கலாம். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் பாவாடை பீஸ் இருக்கு இல்லையா, பாவாடை பீஸோட உள் பக்கம் பாருங்கள், பாவாடை பீஸோட உள் பக்கம், அதாவது கெட்ட பக்கத்துக்கு மேலே பாருங்கள் உள் சைடு. இது நல்ல பக்கம், நல்ல பக்கத்தை அடியில் போட்டுக்கணும். இது உள் பக்கம், உள் பக்கத்துக்கு மேலே லைனிங் பீஸை போட்டு சுற்றி கால் இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுக்கலாம். பாருங்கள், சுற்றி கால் இன்ச்சுக்கு தையல் போட்டாச்சு. இந்த பாருங்கள், தையல் போட்டுக்கிட்டு இப்போ இங்கே பாருங்கள், ஒரு இன்ச்சு தள்ளி நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஃப்ளீட்ஸ் வைக்க போகிறோம். ஃப்ளீட்ஸ் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் எந்த அளவு வைக்கிறீங்களோ அதே அளவு தான் கடைசி வரைக்கும் வைக்கணும். நீங்கள் சின்ன சின்னதாக வச்சாலும் சரி, இல்லை கொஞ்சம் பெருசாக வச்சாலும் சரி, நீங்கள் எந்த அளவு வைக்கிறீங்களோ பாருங்கள். இப்போ இந்த அளவு வைக்கிறதா இருந்தால் கடைசி வரைக்கும் ஒரே அளவு தான் வைக்கணும். இருங்க, வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ளீட்ஸ் வச்சாச்சு. இந்த பாருங்கள், எல்லா ஃப்ளீட்ஸுமே ஒரே சைஸுக்கு இருக்குது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எல்லா ஃப்ளீட்ஸுமே ஒரே சைஸுக்கு வச்சு வச்சு தைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் இப்போ ஃப்ளீட்ஸ் வச்சு தைச்சிருக்கீங்களா, இதில் ஒரு 2 இன்ச்சு கேப் போட்டு இன்னொரு தையல் ஒன்று போட்டுக்கலாம். இந்த ஃப்ளீட்ஸை அப்படியே இந்த பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே மடித்து மடித்து இங்கே பாருங்கள், அப்படியே மடித்து மடித்து ஒரு தையல் போட்டுக்கலாம். ஒரு 2 இன்ச்சு கேப் போட்டு. இது எதுக்காகனா கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் கீழே வரைக்கும் அந்த ஃப்ளீட்ஸ் இருக்கிற மாதிரி தெரியும், கொஞ்சம் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதனால தான் 2 இன்ச்சு கேப் போட்டு ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்படி கரெக்டாக அந்த மடிப்பு அப்படியே எடுத்து வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தையல் போட்டாச்சு. இப்போது நம்ம பாடி பீஸை இந்த பாவாடை பீஸோட வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், பாவாடையோட நடு சென்டரும் பாடி பீஸோட இந்த பாருங்கள், பாவாடையோட நடு சென்டரும் பாடி பீஸோட நடு சென்டரும் ஒன்று போல் வச்சு பின் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக பின் பண்ணிக்கிட்டு அப்படி ஒரு தையல் போட்டுருங்க. அது ஏன் நம்ம நடு சென்டர் நடு சென்டர் ஒன்று போல் வைக்கிறோன்னா அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதனால தான் இங்கே பாருங்கள், ரெண்டு பக்கமும் கரெக்டாக வரும். இல்லைன்னா ஒரு பக்கம் கூடவும் ஒரு பக்கம் குறையவும் வரும். அதனால தான் நீங்கள் நடு சென்டரும் நடு சென்டரும் ஒன்று போல் வச்சுக்கிட்டு பின் பண்ணிக்கிட்டு அப்படி தையல் போட்டு விட்டுருங்க. ரெண்டு தையல் போடுங்க. ஒவ்வொரு தையலுக்கும் ஃப்ரண்ட் பேக் போட்டு போடுங்க. இருங்க, இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியாச்சு. பாருங்கள், ஜாயின் பண்ணியாச்சு. இதே மாதிரி அந்த பக்கம் இருக்க பீஸையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பக்கமும் ரெண்டு ரெண்டு தையல் போடுங்க. அப்போ தான் தையல் பிரிஞ்சு வராமல் இருக்கும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைடு பாவாடையும் ஜாயின் பண்ணியாச்சு. இது பாருங்கள், ரெண்டு சைடும் பாவாடையும் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள், கீழ்ப்பக்கம் இந்த மாதிரி லைட்டாக மடித்து தைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், தெரியுதா? இந்த மாதிரி மடித்து தைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கையும் இடுப்பு சைடும் எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாடி பார்ட்டும் பாவாடையும் ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த சைடு இங்கே பாருங்கள், இடுப்பு சைடு ரெண்டும் ஒன்று போல் வச்சுக்கிட்டு இதை பாருங்கள், இடுப்பு பகுதி தெரியுதா உங்களுக்கு? பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் உள்ள இடுப்பு பகுதி ரெண்டும் ஒன்று போல் வச்சுட்டு பின் பண்ணிக்கிட்டு அப்புறமா கைக்குழி இங்கே பாருங்கள், கைக்குழி ரெண்டு கைக்குழியும் ஒன்று போல் வச்சுட்டு பின் பண்ணிக்கணும். பாருங்கள், பின் பண்ணிக்கிட்டு அப்போ தான் இங்கே பாருங்கள் கீழே வரைக்கும் ஒன்று போல் இருக்கும். இல்லைன்னா வித்தியாசமாக இருக்கும். ஒரு சைடு இறங்கியும் ஒரு சைடு ஏறியும் இருக்கும். இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு தைச்சாதான் ஈவனாக வரும், கரெக்டாக வரும். இங்கே பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ எப்படி ஜாயின் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், முன்கை சுற்றளவு வந்து 4.5 இருக்குது. 4.5 மார்க் பண்ணியிருக்கேன். கையோட அகலம் வந்து 6 இன்ச்சு, 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன். பண்ணிக்கிட்டு இந்த பாருங்கள் அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே இந்த பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஷேப் வரைஞ்சிக்கிட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுற வேண்டியதான் கடைசி வரைக்கும். இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. அப்போ தான் தையல் பிரியாமல் இருக்கும். ஃப்ரண்ட் பேக் போட்டு போடுங்க. ஒவ்வொரு தையலுக்குமே ஃப்ரண்ட் பேக் போட்டு போடுங்க. ஃபஸ்ட்டு முன்கை சுற்றளவு மார்க் பண்ணிக்கணும். அப்புறம் கையோட அகலத்தை மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கணும். போட்டுட்டு நம்ம அந்த ஷேப் வந்து அப்படியே வளைஞ்சி வாங்க பாருங்கள், வளைவாக வரைஞ்சிக்கணும். ஒரு ஷேப் வந்து பாருங்கள் கரெக்டாக பாருங்கள், இந்த வளைவாக வரைஞ்சிக்கணும். வரைஞ்சிக்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் போட்டுக்க வேண்டியதான். அதே மாதிரி இந்த பாருங்கள், இந்த பக்கமும் போட்டாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது பாருங்கள், ஃப்ராக் தைச்சாச்சு. அவ்வளோதான்.